நம்மளுடைய முகம் அழகா இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் தான். அதுலயும் முக்கியமா பெண்களுக்கு முக அழகு அப்படிங்கிறது வந்து தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுவும் இளமை காலங்கள்ல சரி, அவங்களுடைய அந்த தன்னம்பிக்கைக்கு அவங்களுடைய முகப்பொலிவு அப்படிங்கிறது முக்கியமான காரணமா வந்திருக்கும். முகத்துல ஒரு பருக்கள் வந்துருச்சு அப்படின்னாலே அவங்களுடைய அந்த நாளே வந்து ரொம்ப சோகமா போற மாதிரியோ, இல்ல வந்து ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரியோ இருக்கும். ஸோ நம்மளுடைய முகத்தை இயற்கையான முறையில வந்து அந்த க்ளோவை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, அழகா மாறுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்?
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ நிறைய நம்ம காஸ்ட்லியாக வந்து ஃபேஷியல் பண்ணுறோம், இல்லை நிறைய அதற்கான அழகு சிகிச்சைகள்லாம் வந்து பண்ணுறாங்க. ஆனாலும் அதனுடைய பக்க விளைவுகள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. ஸோ இதனால் முகத்தில் ரொம்ப சீக்கிரமாக வந்து சுருக்கங்கள் வந்து உண்டாகிறது. பயன்படுத்தக்கூடிய இந்த காஸ்மெட்டிக்ஸ்னால முகத்தில் வந்து சுருக்கங்கள் வந்து உண்டாகிறது மட்டும் இல்லாமல் சிலருக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்குது அப்படின்னா அதனால் வந்து அவங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் உண்டாகிறது, பருக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிறது. ஒரு சிலருக்கு வந்து பார்க்கும்போது முகமே வந்து ரொம்ப டல்லாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் வந்து நிறைய சமயங்களில் நம்ம அந்த காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய ஃபேஷியல்ஸோ இல்லை வந்து நிறைய கெமிக்கல்ஸ் சேர்ந்து அந்த ஃபேஷியல்ஸ்லாம் பண்ணும் பொழுதே அதனுடைய பக்க விளைவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இயற்கையான முறையில் நம்ம முகத்தில் வந்து க்ளோவை அதிகரிக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளுடைய ஸ்கின் டைப் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வாத சம்பந்தமான ஒரு ஸ்கின் டைப்பா, இல்லை பித்த சம்பந்தமான ஒரு ஸ்கின் டைப்பா, இல்லை கஃபம் சம்பந்தமான ஒரு ஸ்கின் டைப்பா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஃபேஸ் ரொம்ப ட்ரையாக இருக்குது, முகத்தில் ரொம்ப ஈஸியாக சுருக்கங்கள் வந்து வருது அப்படின்னா இது வாத சம்பந்தமான ஸ்கின் டைப்பாக வந்து இருக்கும். ஸோ முகத்தில் நிறைய பருக்கள் வந்து வருது, நான் வந்து சூரிய வெளிச்சத்தில் போனாலே முகம் வந்து நல்லா சிவந்து போயிடுது, நிறைய வந்து அலர்ஜிஸ் வந்து எனக்கு வருது அப்படின்னா உங்களுக்கு பித்த சம்பந்தமான ஸ்கின் டைப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முகம் வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்குது doctor, அதே மாதிரி பஃபியாக இருக்குது, உடல் எடையும் வந்து அதிகரிக்கு, எனக்கு வந்து அடிக்கடி தும்மல் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இருக்கும் அப்படின்னா கஃப சம்பந்தமான ஸ்கின் டைப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த 3 டைப் ஆஃப் ஸ்கின் இருக்கிறவங்களுமே வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஃபேஷியல் மெத்தட்ஸை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா இயற்கையான முறையிலே நம்ம வந்து நல்லா ஒரு க்ளோ கொடுக்கலாம். அதே மாதிரி ஸ்கின்னும் வந்து இளமையாகவே வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் நவரை அரிசி அப்படிங்கிறது வந்து நிறைய மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த சிவப்பு அரிசி நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை நல்லா வந்து ஒன்றா ரெண்டாக உடச்சிட்டு அது கூட பால் சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்களாம் வந்து கஷாயங்கள் வந்து சேர்த்து வந்து நம்ம வேக வைக்கலாம். குறுந்தொட்டி வேர் கஷாயம் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இல்லை மஞ்சுட்டி கஷாயம் வந்து சேர்த்து இது கூட சேர்த்து நல்லா வேக வச்சு அதை நல்லா வந்து அந்த அரிசி வெந்து குழஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம வந்து அதை வேக வச்சு வச்சுக்கணும். ஸோ முகத்தை நல்லா கிளென்ஸ் பண்ணணும். அதாவது காய்ச்சாத பசும்பால் இல்லைன்னா தேங்காய் பால், இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் மஞ்சள் தூள் போட்டு ஃபேஸை நல்லா வந்து கிளென்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பாதாம் எண்ணெயோ இல்லைன்னா வந்து தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா வந்து கடுகு எண்ணெய். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் வச்சுட்டு நம்ம ஃபேஸில் நல்லா வந்து மசாஜ் பண்ணலாம். பாதாம் எண்ணெய் அப்படிங்கிறது வாத சம்பந்தமான ஸ்கின் டைப்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது பித்த சம்பந்தமான ஸ்கின் டைப்புக்கு இன்ஃப்ளமேஷன் நல்லா வந்து குறைக்கும். கடுகு எண்ணெய் வந்து கஃப சம்பந்தமான ஃபேஸ்க்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது அதிகமான ஆயில்னஸை வந்து கொடுக்காது. இது ரொம்ப தின்னாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய். ஸோ இந்த 3 வகையான எண்ணெய்களை வச்சு நம்ம நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃபேஸ் மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறது நல்லது. அடுத்ததாக வந்து நல்லா வந்து முகத்தை ஒரு குளிர்ந்த தண்ணினால வந்து கழுவிட்டு நவரை அரிசியை நம்ம பால் அதே மாதிரி வந்து கஷாயத்தோடு சேர்த்து வேக வச்சுருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த அரிசியை வந்து நல்லா வந்து முகத்தில் நல்லா ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து மசாஜ் மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது ஃபேஸ் நல்லா வந்து க்ளோ ஆகும். ஸோ நல்லா வந்து மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குளிர்ந்த தண்ணி வச்சு ஃபேஸை நல்லா வந்து வாஷ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஒரு மெத்தடை வாரத்தில் 2 நாள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது ஃபேஸ் நல்லா வந்து க்ளோ ஆகும். அதே மாதிரி இந்த வறட்சி தன்மையெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப வயதான ஒரு தோற்றம் இருக்குது doctor, அதே மாதிரி முகத்தில் சுருக்கங்கள் இருக்குது doctor அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தும் போது ஸ்கின் நல்லா வந்து ஸ்டிஃபாக வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அதாவது இளமையாக இருக்கக்கூடிய ஸ்கின் வந்து எப்படி நமக்கு நல்லா ஸ்டிஃபாகவும் அதே சமயத்தில் வந்து ஃப்ரிம்மாக வந்து இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு ஸ்கின் டைப் வந்து மாற ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த வாத சம்பந்தமான ஒரு ஸ்கின் டைப் இருக்கிறவங்களுக்கு அந்த வறட்சி தன்மை குறைஞ்சு ஸ்கின்னை நம்ம தொடும்போதே ஒரு குழந்தையோட ஒரு ஸ்கின் மாதிரி நல்ல ஒரு ஹைட்ரேட்டடாக வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த நிறைய ஆயில்னஸ் அப்படிங்கிறது எல்லாமே வந்து குறைஞ்சு முகம் பார்க்கறதுக்கு நல்ல பொலிவாக இருக்கும். ஸோ இது இளமையான காலங்கள்லேயும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக நிறைய பெண்கள் வந்து எனக்கு காஸ்மெட்டிக்ஸ்லாம் அலர்ஜியாக இருக்குது doctor, இல்லை அது போட்டால் எனக்கு வந்து ஃபேஸில் நிறைய வந்து பிரச்சனைகள் வருது. இன்னும் வந்து திருமணத்துக்கு தயாராகக்கூடிய பெண்களுமே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு மாதம் வாரத்தில் 2 நாள் நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாலே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு கலரும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த சன் டர்ன் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகி உங்களோட ஸ்கின் வந்து நல்லா அந்த கலர் வந்து நல்ல சேஞ்சஸ் வந்து வரும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்துங்க. ஸோ முகம் நல்லா பொலிவாக இருக்கணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா வந்து காய்ச்சாத பசும்பாலில் ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சள் போட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நவரை அரிசியை பால் அதே மாதிரி வந்து மஞ்சிட்டி இல்லைன்னா வந்து குறுந்தொட்டி கஷாயத்தோடு சேர்த்து நல்லா வந்து அதை வேக வச்சு அந்த ஒரு நவரை அரிசியை வச்சுட்டு நல்லா நம்ம வந்து ஃபேஸ்க்கு மசாஜ் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக ஆரம்பிக்கும். ஸோ எந்த ஒரு கெமிக்கல் காஸ்மெட்டிக்ஸும் வந்து இதுக்கு தேவைப்படாது. பட் இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளுடைய குடலையும் வந்து சுத்தம் பண்ணணும். அகத்தின் அழகு தான் நம்ம முகத்தில் வந்து தெரியுது. ஸோ யாருக்கெல்லாம் அந்த ஸ்கின் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, அடிக்கடி வந்து எனக்கு பருக்கள் வருது, முகத்தில் நிறைய ஆயில் செக்ரேஷன் இருக்குன்னு சொல்கிறவங்க நம்ம குடலை சுத்தம் பண்ணக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணும்போது இதனோட எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னலாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அதிகப்படியான சுகரோ, எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்களோ, பிஸ்கெட் மாதிரியான உணவுப் பொருட்கள் இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நல்லா வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய பழங்கள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். திராட்சை, எலுமிச்சை, ஆரஞ்சு இந்த மாதிரியான பழங்களும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிற மாதிரி தேங்காய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி மீன் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நட்ஸ் வகைகள்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நம்ம ஸ்கின் வந்து நல்லா வந்து க்ளோ ஆகும். ஸ்கின் நல்லா க்ளோ ஆகணும்னா நான் சொன்ன இந்த நவரை ஃபேஷியல் வந்து நம்ம பண்ணலாம். அது கூட நம்ம நெய் மருந்து சிகிச்சை மூலமாக நம்ம உடலை கழிவு நீக்கம் பண்ணக்கூடிய முறைகளும், ஸோ சுகர் வந்து நிறைய எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுறது, நல்லா வைட்டமின் சி, ஒமேகா 3 இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கிறது. இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்முடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். ஸோ இதே வகையான ஃபேஷியல்ஸ் நம்மளுடைய மருத்துவமனையிலே நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ அந்த விஷயம் நிறைய பேர் என்னால் வீட்டில் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க நம்ம மருத்துவமனையிலையும் இந்த வந்து நம்ம இதை பண்ணிக்கலாம். ஸோ இயற்கையான முறையில் முக அழகு அப்படிங்கிறது சாத்தியமான ஒரு விஷயந்தான். ஸோ நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி எனக்கு பக்க விளைவுகள் இருக்குதுன்னு சொல்கிறவங்க நான் சொன்ன இந்த மெத்தட்ஸை வீட்டிலேயே நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இல்லை வீட்டில் என்னால் இது பண்ண முடியலன்னா மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ இன்றைக்கி இயற்கையான முறையில் முக அழகை எப்படி பெறுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
2025 ஆகஸ்ட் மாத முகாம்கள். Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் 1ஆம் வாரம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோடம்பாக்கத்தில் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor சித்தநாத், மும்பை. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
அனைத்து நோய்களுக்குமான Ayurveda நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's. அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.